நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த மழை காலத்தில் கூட செம்பருத்தி செடியில் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரோடு வந்திருக்கேன். அதுவும் வெறும் செம்பருத்தி செடிக்கு கொடுக்க வேண்டிய ஃபர்டிலைசர். கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள், செம்ம ரிசல்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு நான் 10 டேஸ் முன்னாடி இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறமான ரிசல்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியும் கொடுக்கலாம், இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டியும் கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்ச தண்ணி தான். இந்த சப்போஸ் நீங்கள் வந்துட்டு வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா நீங்கள் முட்டை வேக வச்ச தண்ணியை எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு சப்போஸ் வேக வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதை தண்ணியில் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா அந்த கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வந்துட்டு சேர்த்துக்கோங்க ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில். அடுத்த பொருளாக நம்ம எடுத்துக்க போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோல் தான். நான் இன்றைக்கி நல்லா காஞ்ச வாழைப்பழத்தோலை எடுத்திருக்கேன். ஸோ அந்த வாழைப்பழத்தோலோட நல்லா கட் பண்ணி அந்த ஏர்டைட் கண்டெய்னர்லேயே சேர்த்துட்டு கூட ஒரு 50 கிராம் வந்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டே ரெண்டு துண்டு பட்டை, இதை மட்டும் சேர்த்துட்டு இந்த 4 ஐட்டத்தையும் அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் நல்லா குலுக்கி ஒரு 2 நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்திருக்கும். இதை தான் நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் 1 லிட்டர் ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 5 மடங்கு தண்ணி கலந்து கொடுக்கணும். எப்போவுமே ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக ஃபர்டிலைசரை கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதில் அதை நல்லா தண்ணி கலந்து அப்புறமா கொடுங்க. அப்போ தான் அதோட ரிசல்ட் வந்துட்டு நல்லா தெரியும். ஸோ இப்போ வந்து எல்லா விதமான செடிங்களுக்கும் செம்பருத்தி செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். பெரிய செடியாக இருந்தால் 1.5 மகு கொடுங்க, சின்ன செடியாக இருந்தால் 1 மகு கொடுங்க போதும். சரி, இப்போ இதில் என்ன இருக்குது, சத்துக்கள் என்ன இருக்குது, ஏன் இதை நம்ம கொடுக்குறோன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கிறது முட்டை தண்ணி, முட்டை வேக வச்ச தண்ணியை சேர்த்துருக்கோம். ஸோ அந்த முட்டை வேக வச்ச தண்ணியில் அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குது. அது வேர் வளர்ச்சியை நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது வாழைப்பழத்தோல். அதுவும் காஞ்ச வாழைப்பழத்தோல் சேர்த்துருக்கோம். காஞ்ச வாழைப்பழத்தோலில் பொட்டாசியம் சத்து உண்மையிலேயே ஜாஸ்தி இருக்குது. அதே மாதிரி மெக்னீசியம் சத்தும் இருக்குது. செடியில் வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி அதே மாதிரி மெக்னீசியம் சத்து வந்துட்டு இலையில் இருக்க மஞ்சத்தன்மையை சரி பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது வந்துட்டு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து மண்ணில் இருக்கிற மண்புழுக்கு ஒரு நல்ல உணவாக இருக்குங்க. அதனால் மண்ணை வந்து அது நல்லா லூசன் பண்ணுறதுக்கு அது வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்ததான் நம்ம சேர்த்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டை. இந்த மழை காலத்தில் நிறைய பூச்சிகள் வர ஆரம்பிக்குங்க. நத்தை, கம்பளி பூச்சி, ட்ரெயின் பூச்சி, அட்டைப்பூச்சி இதெல்லாம் மண்ணில் உட்காரும். ஏன்னா மண் சில்னஸ்க்காக. ஸோ இதெல்லாம் விரட்டுறதுக்காக தான் நம்ம வந்துட்டு பட்டைத்தூள் சேர்த்துருக்கோம். பட்டை தூளாகவும் சேர்க்கலாம், பட்டையாகவும் சேர்க்கலாம். ஸோ இதெல்லாம் நல்லா ஃபர்மெண்ட் பண்ணி 15 நாளைக்கு ஒரு முறை கொடுத்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டியும் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக கொடுத்து பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.